வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கர்நாடகத்தில் மேகதாது அணை கட்டும் விவகாரம் தமிழக சட்டசபையில் காரசார விவாதம். நமது இசைவு இல்லாமல் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க முடியாது, அமைச்சர் உறுதி. பிரதமர் மோடி தமிழகத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம், முழு பயண விவரம் வெளியீடு. சென்னை மெரினாவில் கருணாநிதி நினைவிடம் இருபத்தி ஆறாம் தேதி திறப்பு. அனைத்து கட்சியினரும் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. வங்கி கணக்குகளில் அறுபத்தி ஐந்து கோடி எடுத்த விவகாரம். தேர்தலில் போட்டியிட முடியாதவாறு கட்சியை முடக்க சதி, மத்திய அரசு மீது காங்கிரஸ் குற்றச்சாட்டு. ஹரியானா போலீசாருடன் நடந்த மோதலில் பலி. விவசாய மரணம் தொடர்பாக கொலை வழக்கு பதிய வேண்டும், விவசாய சங்க தலைவர் வலியுறுத்தல். குலசேகரன்பட்டினத்தில் ஏவுதளம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய முயற்சி கைகூடுகிறது, விஞ்ஞானிகள் பெருமிதம். டிராக்டர் மீது கார் மோதி நான்கு பேர் பலி. தங்கை திருமணத்தன்று அண்ணன் இறந்த பரிதாபம். குழாயடி சண்டையில் பெண் சாவு, தாயுடன் கல்லூரி மாணவி கைது. மூதாட்டியை நடுவழியில் இறக்கிவிட்ட அரசு பஸ் கண்டக்டர் டிரைவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு. சாதி பிரச்சனையில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை, நக்சலைட்டுகளைப் போல் கருதி கிரிமினல் வழக்கு பதிய வேண்டும், மதுரை ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ஆதி திராவிட பள்ளி கல்லூரி விடுதிகளை பராமரிக்க நூறு கோடி நிதி, சட்டசபையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவிப்பு. காவிரி நீரை தமிழகத்திற்கு பெற்றுத் தருவதில் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டது, எடப்பாடி பழனிசாமி பேட்டி. நிதிக்குழுவின் வரம்புக்குள் தான் கடன் வாங்குகிறோம், அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம். பயிர் காப்பீடு திட்டம் மூலம் இருபத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி இழப்பீடு, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தகவல். சொந்த அண்ணனை எதிர்த்து போராட்டம், சட்டசபையை முற்றுகையிட சென்ற சர்மிளா கைது, ஆந்திர அரசியலில் பரபரப்பு. அமுல் நிறுவனத்தை உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தி நிறுவனமாக மாற்ற வேண்டும், பிரதமர் மோடி அழைப்பு. இனக்கலவரத்திற்கு வித்திட்ட சர்ச்சைக்குரிய உத்தரவை திரும்ப பெற்றது மணிப்பூர் ஐகோர்ட். இலங்கை கோர்ட் மீண்டும் அதிர்ச்சி தீர்ப்பு. பதினெட்டு ராமேஸ்வரம் மீனவர்களுக்கும் ஐந்து ஆண்டு சிறை, ஆனால் நிபந்தனையுடன் நாடு திரும்ப அனுமதி. விசைப்படகு டிரைவரை ஜெயிலில் அடைக்க உத்தரவு. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கு, முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏழாவது முறையாக சம்மன், அமலாக்கத்துறை நடவடிக்கை. மாற்று இடம் ஒதுக்கிவிட்டு மேய்ச்சல் நிலங்களை தொண்ணூற்றி ஏழு திட்டப்பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், தமிழ்நாடு அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவு. கோதுமை கொள்முதல் தொடங்குவதற்கு முன்பு விவசாயிகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும், மத்திய உணவுச் செயலாளர் உறுதி. நடிகர்கள் கமலஹாசன், சிவகார்த்திகேயன் உருவபொம்மை எரிப்பு, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினர் இருபத்தைந்து பேர் கைது.
நெய்வேலியில் ஜெயலலிதா சிலை திறப்பு விழா. தேர்தலில் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவோம், எடப்பாடி பழனிசாமி பேச்சு. தகவல் ஒலிபரப்பு அமைச்சக இணையதளம் புதியதாக வடிவமைப்பு. மத்திய மந்திரி அனுராக் சிங் தாக்கூர் தொடங்கி வைத்தார். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது கோடி செலவில் பெண்கள் பாதுகாப்பு திட்டத்தை தொடர மத்திய மந்திரி சபை ஒப்புதல். ஒரு லட்சம் கோடி கடனை தமிழக அரசு கணக்கில் காட்டவில்லை. பாரதிய ஜனதா சார்பில் வெள்ளை அறிக்கை வெளியிடுவோம், அண்ணாமலை பரபரப்பு பேச்சு. அலுவலக உதவியாளர்கள் பணியிடங்களை நிரப்பக்கோரி வருவாய்த்துறை அலுவலர்கள் காத்திருப்பு போராட்டம். சென்னிமலை பகுதியில் அதிக விலை கிடைப்பதால் வியாபாரிகளிடம் நெல்லை விற்கும் விவசாயிகள். கொளப்பலூர் பகுதியில் தேங்கி நிற்கும் சாக்கடை கழிவு நீரால் நோய் பரவும் அபாயம். நடவடிக்கை எடுக்கப்படுமா? பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. மூன்று வழக்குகளில் ஆஜராகாத போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு பிடிவாரண்ட். கோபி கோர்ட் உத்தரவு. டெல்லி, குஜராத், ஹரியானா மாநிலங்களில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே இறுதிக்கட்ட தொகுதி பங்கீடு. நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம். இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் சென்னையில் இன்று ஆலோசனை. அரசியல் கட்சியினர் உயர் அதிகாரிகளை சந்திக்கிறார். கோவில்கள் கட்டுகிறோம், ஏழைகளுக்கு வீடுகளும் கட்டுகிறோம், பிரதமர் மோடி பெருமிதம். இங்கிலாந்துக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தொடரை கைப்பற்றும் உத்வேகத்தில் இந்தியா. நான்காவது டெஸ்ட் ரஞ்சியில் இன்று தொடக்கம். பவானிசாகர் அருகே மூதாட்டியை கொலை செய்தது எப்படி? கைதான தம்பதி பரபரப்பு வாக்குமூலம். கொளப்பலூர் பேரூராட்சியில் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்க வேண்டும், கவுன்சிலர்கள் கோரிக்கை. அம்மாப்பேட்டை அருகே இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூட்டுறவு சங்கத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டம். விஜயகாந்த் மைத்துனர் சதீஷின் மனைவியிடம் நாற்பத்தி மூன்று கோடி மோசடி. கட்டுமான நிறுவன உரிமையாளர் கைது. ம் அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.